Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லோரும் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒன்றும் லேசி கிடையாது அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு confidence ஐயும் பாசிட்டிவ் வைப்ஸையும் கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை ஒரு 3:30லேருந்து நைட் நான் ஒரு 9 மணி வரைக்கும் என்னோடய டெய்லி ரொட்டீன்ஸ் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது கூடயே நம்ம பேசலாம். நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஹாய்ங்க. நீங்களும் திருப்பி ஹாய் சொல்லிடுங்க. சரி, எல்லோரும் நினைக்கிற மாதிரி நீங்கள் ஒரு லேசின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை என்ன விதமான வேணாலும் உங்களை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நான் அடித்து சொல்கிறேங்க, கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ஆள் கிடையவே கிடையாதுங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் 2-3 நாளாக தொடர்ந்து நான் போட்ட பதிவுலேயே சொல்லியிருப்பேன். இன்றைக்கி எந்திரிக்கலாமா, வேலை செய்யலாமா, தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். இது எல்லாத்துக்குமே நம்ம காரணம் இல்லை அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் மற்றவங்க நம்மளை விமர்சிக்கும்போது நம்மளோட எனர்ஜி அப்படியே டவுன் ஆகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளேயே நம்ம மூழ்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம யார் அப்படிங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்க முடியாமல் போயிருங்க. இப்படி நான் 2-3 நாளாக செஞ்சிட்ருக்கும்போது தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, இப்படியே போயிட்டுருந்தோம் அப்படின்னா நம்ம பழைய மாதிரியே மாறிடுவோம், கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து முயற்சி பண்ணி பார்க்கும்போது தாங்க எனக்கு இந்த விஷயம் புரிஞ்சுது. என்ன லேசின்னு சொல்லியிருக்காங்க, அலட்சியம்னு சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் என்னென்னமோ சொல்லியிருக்கிறாங்க. அது எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிறது என்னன்னா புரிஞ்சுக்கும் போது தாங்க எனக்கு புரிஞ்சுது. அதனால் மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்காதீங்க. முயற்சி மெய்வருத்த கூலி தரும் அப்படியெல்லாம் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. முயற்சி ஒன்று தான் மூச்சு, முயற்சி இல்லை அப்படின்னா மூச்சு நின்று போச்சு அப்படின்னும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி யார் உங்களை என்ன சொன்னாலும் உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முயற்சியை பண்ணி பாருங்கள். அதுக்கு இந்த அதிகாலை நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரையுமே ஒரு எடை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உருவத்தை பார்த்து எடை போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது எனக்கு இப்போ தாங்க புரிஞ்சுது. என்னைய எப்படி எப்படியோ விமர்சனமெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எனக்குள்ளே இருக்கிற அந்த சக்தி என்னங்கிறத நானும் புரிஞ்சுக்காம தான் இருந்தேன். மற்றவங்க சொல்கிறத நான் ஏற்றுக்கிற வரைக்கும், அதாவது நம்மளை ஒருத்தவங்க ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா நாம் அப்படியே டவுன் ஆயிடுவோம். அந்த மாதிரி நினச்சிட்ருக்கிற வரைக்கும் நம்மளாலையும் எதுவும் அவங்க சொல்கிற மாதிரிலாம் கரெக்டு தான் அப்படின்னு நானும் நம்பிட்டு தாங்க இருந்தேன். அதனால தான் இந்த மாதிரி இருக்க நீங்களும் நம்புகிற ஒரு ஆளாக இருந்தீங்க, மற்றவங்க விமர்சனம் பண்ணும்போது அப்படி தான் அப்படின்னு நம்புகிற மாதிரி ஒரு ஆளாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு confidence ஐ கொடுக்குங்க. மற்றவங்க சொல்கிற மாதிரி நம்ம இல்லை அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக, மற்றவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக நம்ம எவ்வளவோ முயற்சி எடுப்போம். ஆனால் மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை குறை சொல்கிறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற நல்லதை எடுத்துக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா நம்மளை குறையே சொல்லியிருக்க மாட்டாங்க. நாம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், ஓ நம்ம தான் குறை சொல்கிற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை நாம் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருப்போம். அப்படி நாம் முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அதில் சக்ஸஸும் ஆகும். ஆனால் அதையும் மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு எண்ணம் வரும், ஓ நம்மளால் எதுவுமே முடியாது போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லைங்க. அதுக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் என்ன முயற்சியை போட்டிங்களோ அதை நீங்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கணுங்க. தொடர்ந்து அதை செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களை நீங்களே உங்களுக்குள்ளே இருக்கிற சக்தியவே நீங்கள் புரிஞ்சுக்க முடியுங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மேடம் எந்திரிச்சிட்டே தான் இருந்தாங்க. ஒரு 6 மணிங்கும்போது தாங்க இன்றைக்கி தீபமெல்லாம் ஏற்ற முடிஞ்சது. இருந்தாலும் ஒரு மனநிறைவான ஒரு வழிபாடுன்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் எல்லாத்துக்காகவுமே இந்த வீடியோ பார்க்குறேன் எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு மகிழ்ச்சியும் எப்போவுமே அவங்களோட வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் மனதார இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயும் அந்த முருகன் அந்த சிவன் எல்லாத்துக்கிட்டேயும் நான் மனமாற வேண்டிக்கிறேங்க. தயவு செஞ்சு மற்றவங்களை இந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லி யாரையுமே யாருமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு தோணுது. ஆனால் யாருமே சொல்கிறத நிறுத்த மாட்டாங்க. அதை நீங்கள் கேட்குற ஒரு ஆளாக இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களை யாராவது ஒரு விமர்சனம் பண்ணும்போது அந்த விமர்சனத்தை எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த பூமியில் பிறந்தவங்க எல்லார்னாலையுமே எல்லாமுமே முடியுங்க. ஒருத்தர்னால இது முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லவே முடியாது. அந்த உண்மையை இப்போ தான் நான் கொஞ்ச நாளாக புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். அதைத்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், உங்ககிட்டையும் சொல்கிறேன். நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையில் பிரச்சனைகளை ஏதாவது ஒன்று உங்களை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க, அதையவே எடுத்துக்காதீங்க, மைண்டில் எடுத்துக்காதீங்க. உங்களுக்குன்னு சில விஷயங்கள் நல்லபடியாக வரும், பிடிக்கும். அந்த விஷயங்களை மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக விடாமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த, உங்களுக்கு நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த தொடர்ந்து முயற்சி பண்ணி செய்யுங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் எந்த ஒரு முயற்சியுமே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேங்க. ஏன்னா நாம் ஒரு முயற்சியை எடுக்கும்போது, இது வரைக்கும் செய்யாத ஒரு முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக அதை விமர்சனம் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி நாம் தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது நமக்குள்ளேயும் ஒரு எண்ணம் வரும், இது நாம் செய்கிறது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே கூட ஒரு எண்ணம் வர்ற அளவுக்கு நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாம் வரும். அதையும் தாண்டி நாம் தொடர்ந்து ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோட நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட, பாசிட்டிவான எண்ணத்தோட நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணணுங்க. அப்படி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிற சக்தி என்ன, நம்ம யார், நம்ம என்ன, நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய வருங்க. அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து உங்கள் முயற்சியை போட்டுகிட்டே இருக்கணும்னு நான் தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பச்சைப்பயிறு, பாவக்காய் பொரியல், ரசம் தாங்க எங்கள் வீட்டில். மேடம் சாப்பிட்லான்னு சொன்னோன்னையுமே சேரை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அப்படியே நம்மளோட இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்றேங்க. நேற்று ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இயற்கை காட்சியோடு உங்கள் வீடு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்க தான். Thank you sister. உங்களுக்கும் இந்த மாதிரியெல்லாம் இயற்கை காட்சியெல்லாம் ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வீட்டில் இருக்கிற செடிகளையுமே கொஞ்சம் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அப்படி மற்றவங்களோட விமர்சனத்தையும் அவங்ககிட்டேருந்து வரக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியையும் தாண்டி நம்மளோட முயற்சியை, ஒரு எஃபர்ட்டை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கு நம்மக்கிட்ட கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வும் வேணும், ஒரு confidence உம் வேணும். அது நம்ம சும்மா உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா வராதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணி இதையெல்லாம் தாண்டி, அந்த யோசனைகளையெல்லாம் தாண்டி, மற்றவங்களையெல்லாம் தாண்டி நமக்கு பிடிச்சது என்ன அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி அதுக்குள்ளே நம்ம இறங்கி செஞ்சே ஆகணுங்க. அப்போ தான் நம்ம இந்த விமர்சனங்களையும் தாண்டி இதுக்குள்ளே நெகட்டிவ் வைப்ஸ்குள்ளேயெல்லாம் இருந்து நம்ம வெளிவர முடியுங்க. அதுக்காக தான் இன்றைக்கி நான் இதை சொல்லிகிட்ருக்கிறேன். நானும் இதுக்குள்ளேயெல்லாம் இருந்து இப்போ வெளியே வந்துட்டேன். அதனால தான் உங்களுக்கும் இதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா எப்போ வேணும்னாலும் இந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை பாதிக்கும். அதுலேருந்து நம்ம எப்போவும் வெளியே வர்றதுக்கு ஒரு முயற்சியை எடுத்துகிட்டே இருக்கணுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா செடிகளுக்கெல்லாம் நான் தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். இது வந்து சங்குப்பூ வந்து இந்த கீரை செடி அப்படியே மறைச்சிருச்சு. மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க, சுக்குடி கீரைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட மருதாணியும் மல்லிகைப்பூவும் பார்த்திங்க அப்படின்னா வெயில்னாலேயே என்னமோ அப்படியே தான் இருக்குது, பச்சையாகவே இன்னும் வளரலை. அதுக்கப்புறம் நம்ம புதினாவில் இருக்கிற செடிகளையெல்லாம் மேடம் வந்து எல்லாம் பிச்சு போட்டது போக கொஞ்சம் மிச்சம் இருக்குதுங்க. இது சீத்தாப்பழ மரம்.
அது கூடயே நம்ம செம்பருத்தி செடியும் கூடயே இருக்குது. நேற்று இயற்கை காட்சியெல்லாம் அழகாக இருக்குதுன்னு நம்ம ஃபேமிலி சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி இதையும் காட்டுறேன். இது எலுமிச்சம்பழ செடி இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குது. அந்த பக்கம் இது சீத்தாப்பழ மரம். சீத்தாப்பழம் பிடிச்சிருக்குது பாருங்களேன், ஒரு 2 பழம் பிடிச்சிருக்குது. அதைத்தான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா துளசி செடியும் மல்லிகைப்பூ செடி, அதுக்கப்புறம் அந்தியில் பூ பூக்கும் அந்த அந்திமல்லி செடி, அந்த மாதிரியெல்லாம் இந்த பக்கமும் இருக்குது. அதுக்கப்புறம் தூதுவளை செடியும் இருக்குது. தூதுவளையில் ரசம் வச்சா சளியெல்லாம் சரியாகும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த செடியும் இருக்குது. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா சிம்பிளாக பருப்பு சாம்பார், ஒரு சட்னி அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டேங்க. இதுதாங்க இன்றைக்கோட vlog. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்புள்ள தோழி புஷ்பா. அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you.